ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டிங் எப்படி நம்ம வந்து ஈஸியாக ஒரு 6 ப்ளவுஸை செட்டாக நம்ம கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டைம் வந்து மிச்சமாகும். இப்போ வாங்க எப்படி நம்ம கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், ஒரு 6 ப்ளவுஸு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதோட லைனிங்கோடு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை தான் கட் பண்ணி நம்ம காட்ட போகிறோம். இது வந்து அதோட அளவு ப்ளவுஸு. நான் அளவு ப்ளவுஸ் வச்சு இப்போ கட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா இவங்க வந்து நம்மளுக்கு ரெகுலர் கஸ்டமரு. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் சார்ட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த சார்ட்டை வச்சு நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அதாவது வந்து துணியை ஒன்று போல் இந்த மாதிரி வச்சுக்கணும். நான் 6 லைனிங்கை முன்ன பின்ன இல்லாமல் கரெக்டாக வச்சுருக்கேன். கீழே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒரு லைட்டாக ஒரு கட் பண்ணுற அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு 3/4 இன்ச் 1 இன்ச்சுக்குள்ளே நம்மளுக்கு தையலுக்கு துணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், அந்த சார்ட்டில் வந்து நம்ம அந்த சார்ட்டை வந்து அப்படி எடுத்து வச்சுட்டு, இவங்க வந்து எப்பயுமே நம்மள்ட்டே தான் தைப்பாங்க. அதனால் வந்து நான் சார்ட் போட்டு வச்சுக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி புதுசாக உங்களுக்கு கஸ்டமர் வராங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சார்ட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அடுத்த தடவை வந்து அவங்க வந்து ப்ளவுஸ் கொடுக்குறப்ப நம்மளுக்கு வந்து மறுபடியும் நம்ம ப்ளவுஸை அளவெடுக்கணும். அளவெடுத்து நம்ம அந்த டயத்தை வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. இப்போ நீங்கள் மொதல் டைம் தைச்சி கொடுத்துட்டு அவங்க வந்து அடுத்த டைம் கொடுக்குறப்ப இங்கே மட்டும் கொஞ்சம் இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு ஏதாவது கொஞ்சம் கரெக்ஷன் சொன்னாங்கன்னா அந்த பேப்பர்லேயே நீங்கள் திருத்தி வச்சுக்கோங்க. இவங்களுக்கு அடுத்த டைம் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை திருத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த டைம் அவங்க கொடுக்குறப்ப நீங்கள் அதை மட்டும் நம்ம ரெடி பண்ணி அந்த சார்ட் பேப்பர்லேயே நம்ம எல்லாத்தையும் குறித்து வச்சுக்கிட்டோம்னா அதை மட்டும் நம்ம ரெடி பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். இதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டைமும் மிச்சமாகும். நம்ம சும்மா சும்மா அளவெடுக்கணும் அப்படிங்கிற அளவோ இதுவும் இருக்காது. இப்போ பாருங்கள், நான் பேக் சைடை ஃபுல்லாக நான் மார்க் பண்ணிட்டேன். நம்ம அதை ஃபுல்லாகவே நம்ம வந்து கட் பண்ணணும். கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கீழே வந்து நம்ம மொத்தமாக 6 பீஸ் வச்சுருக்கோம். 6 பீஸும் வந்து நம்மளுக்கு நகர்ந்து போயிடாமல் கரெக்டாக வந்து நம்ம பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டே இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக பழகி கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு துணியை கட் பண்ணுங்கள். அப்புறம் போக போக வந்து ஒரு 2 3 அப்படியே சேர்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ பீஸ் வேணாலும் கட் பண்ணலாம். நான் இப்போ 6 பீஸ் வந்து கட் பண்ணுறேன். நம்ம 6 போதுமான அளவு. அதுக்கு மேலேனா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோமோ அதெல்லாம் நம்ம வந்து அடையாளப்படுத்தி இந்த மாதிரி மொத்தமாக பிடிச்சி இந்த மாதிரி ஒரு சிசர் கட் போட்டு விட்டுருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு தெரியும் இவ்வளோ துணி இதில் விட்டுருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம அவ்வளோதாங்க, பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், 6மே ஒன்று போல் இருக்குது. இந்த மாதிரி நகர்ந்து போயிடாமல் கட் பண்ணால் தான் ஒன்று போல் இருக்கும். நீங்கள் லைட்டாக கொஞ்சம் நகர்த்துட்டாலும் ஒவ்வொரு பீஸ் கொஞ்சம் மாறிடும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்.
இப்போ பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் தான் வெட்ட போகிறோம், அதாவது கை வந்து வெட்ட போகிறோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு இந்த ஆப்போசிட்டில் இருக்கிறத வந்து நம்ம இந்த பக்கம் மாற்றிட்டு இந்த கீழே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க துணிக்கெல்லாம் ஒரு கோடு போட்டு அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தையலுக்கு துணி விடுங்க. நான் வந்து தையலுக்கு பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து ஒரு அரை இன்ச் விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த சார்ட் பேப்பரில் கை பீஸ் மட்டும் எடுத்து இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு இப்போ நம்ம சுற்றியில் அப்படியே மார்க் பண்ணிவிட்டு நம்ம இதை கட் பண்ணணும். இந்த மாதிரி சார்ட் போட்டு நீங்களும் வச்சுக்கோங்க. இப்போ வந்து புதுசாக வந்து யாராவது வந்து தைக்கிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு டைம் எடுத்த அளவு மாதிரி மறு டைம் நம்ம வந்து இப்போ முன்னாடி வந்து கிராஸ் கட் ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் இழுத்துட்டோம்னா கூட அந்த அளவுகள் வந்து மாறிடும். அப்போ நம்ம மொதல் டைம் தைச்சி கொடுக்குறப்ப உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது டைம் கொஞ்சம் இழுத்து எதுவும் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் மொதல் டைம் தைச்சதப்ப நல்லா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம மொதல் டைமே இந்த மாதிரி சார்ட் போட்டு வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது ஒரு கரெக்ஷன் அதில் சொன்னாங்கன்னா மட்டும் நம்ம ரெடி பண்ணி அந்த சார்ட்டவே வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து எப்போ நம்ம ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தாலும் வந்து ஒன்று போலயே இருக்கும். சரி, இவங்கள்ட்ட எப்போ தைச்சாலும் கரெக்டாக தைச்சி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்மள்கிட்டே வந்து கொடுப்பாங்க. இதனால் வந்து நம்மளுக்கு கஸ்டமரும் வந்து நம்மளுக்கு அதிகமாவாங்க. இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கைக்கு மார்க் பண்ணிட்டோம் பாருங்கள். சைடில் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த அடையாளம் தெரிகிற இடத்துல இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு விட்டுருங்க. நம்ம வந்து ஸ்லீவில் வந்து கரெக்டாக அந்த சென்ட்ரு இந்த பக்கம் ஒன்றரை அந்த பக்கம் ஒன்றரை தையலுக்கு விட்டுருப்போம். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சிசர் கட் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அடையாளம் தெரியும். அதனால தான் அதே மாதிரி இப்போ நம்ம அந்த போட்டு வச்சுருக்க அந்த மார்க்லாம் நம்ம ஒரு சிசர் கட் போட்டு எடுத்துக்கலாம். இப்படி போடுறப்ப வந்து மொத்தமாக துணி அப்படி கரெக்டாக பிடிச்சி மெதுவாக நகர்த்தி இந்த மாதிரி நம்ம கட் பண்ணணும். இல்லாட்டி துணி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி மாறிடும். அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு இன்ச்சில் வந்து நம்ம எப்படி ஒவ்வொரு இன்ச் அளவை வந்து நான் கரெக்டாக வந்து நான் உங்களுக்கு எல்லா சைஸ்லேயும் நான் கட் பண்ணி காமிச்சிட்டு உங்களுக்கு நான் ப்ளவுஸ் வச்சும் அளவு ப்ளவுஸ் வச்சும் எப்படி கட் பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் போடுறேன். அதாவது வந்து எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதை நான் உங்களுக்கும் நான் கற்றுக் கொடுப்பேன். இப்போ இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் ஒரு 30 நிமிஷம் 20 நிமிஷம் டைம் ஒதுக்கி பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து அந்த டைம் வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு எந்த வீடியோ கொடுத்தாலும் அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி கொடுத்துட்ருக்கேன். எப்பயும் போல் இப்படி திருப்பிட்டு வந்து நம்ம கிராஸ் கட் தான் இது போட போகிறோம். இப்போ ஃப்ரண்ட்டை நம்ம வந்து பேப்பரில் கட் பண்ணி வச்சுருக்குறோம். நம்ம துணியை வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒன்று போல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 பீஸையும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம அந்த முன்னாடி ஃப்ரண்ட் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். நான் பாருங்கள் இப்படி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது அந்த 3 டாட் பிடிக்கிற இடம் கூட மாறாமல் இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து நீங்கள் எப்போ தைச்சி கொடுத்தாலும் ஒன்று போலயே இருக்கும் ப்ளவுஸு. இப்போ 10 ப்ளவுஸ் தைக்கிறோம்னாலும் 10 ப்ளவுஸும் ஒன்று போலயே இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே ஃபுல்லாக நம்ம இந்த ஃப்ரண்ட் பீஸை வச்சு நம்ம அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பேப்பரை வச்சு நம்ம சார்ட் கூட போட்டு வைக்கலாம். அதாவது சார்ட் வந்து கொஞ்சம் ஒரு சார்ட் வந்து 10 ரூபா அந்த மாதிரி வரும். 10 ரூபா 5 ரூபா வரும். நம்ம அந்த மாதிரி பேப்பர் வந்து 10 ரூபாய்க்கு வாங்கினோம்னா நிறையவே கிடைக்கும். அதாவது வந்து அவங்க கரெக்ஷன் சொல்கிறப்ப நீங்கள் பேப்பரில் எழுத கஷ்டமாக இருந்தால் கூட ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதி கூட இதில் பின் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டைம் வந்து இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி கூட இதில் பின் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நான் எல்லா இடத்துலையுமே வந்து மார்க் பண்ணிட்டேன். இவங்களுக்கு மொத மொத நான் தைச்சி கொடுக்கும்போது சார்ட் பேப்பர் போட்டு வச்சா தான் அவங்க கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னனால நான் அந்த பேப்பரை இன்னும் மாற்றக்கூட இல்லை. பேப்பரே கிழிய போகுது. அவங்க வந்து ரொம்ப நாளாகவே ரொம்ப வருஷ காலமாக நம்மள்கிட்ட தைச்சிட்ருக்காங்க. பேப்பர் கூட பாருங்கள் ரொம்ப கிளியிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம சுற்றி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே கூட நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி நம்ம சிசர் கட் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டாட் அளவு கூட நம்மளுக்கு மாறாது. இந்த மாதிரி மொத்தமாக ப்ளவுஸ் இப்படி வருது, ஒருத்தவங்களோட ப்ளவுஸ் வந்து இப்படி 6-7 கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப உங்களுக்கு டைம் வந்து மிச்சமாகும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பாருங்கள் வெட்டும் போதே வந்து கையை அந்த பக்கம் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். துணி வந்து நகர்ந்துடவே கூடாது. நம்ம வெட்டும்போது உள்ளங்கையில் நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு அப்படியே கட் பண்ணணும். அப்போ தான் வந்து துணி வந்து கொஞ்சம் கூட வந்து நம்மளுக்கு மாறாமல் இருக்கும். அதனால தான் இப்போ இதை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த மார்க் பண்ணியிருக்க இடத்துலலாம் நீங்கள் ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இப்போ நடுவில் வந்து அந்த 3 டாட் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் உங்களுக்கு மாறாமல் இருக்கணும்னா குண்டூசி வச்சு கூட நீங்கள் குத்தலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து மேலே இருக்க டாட்டை வந்து அழுத்தி மார்க் பண்ணுறப்ப அடியில் இருக்க துணியில் வந்து அந்த மார்க் விழுந்துடும். நம்ம அதை வச்சுன்னு கூட அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நான் இந்த அடையாளப்படுத்தி விட்டுக்கிறேன். நம்ம எங்கெல்லாம் வந்து நம்ம டாட் பிடிக்கணுமோ அங்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி அடையாளப்படுத்தி வச்சுக்கலாம். அப்போ ரொம்பவுமே நம்ம தைக்கிறப்ப வந்து நம்ம அடிக்கடி இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு வச்சு நம்ம அளவு பார்க்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இருக்காது. நான் பாருங்கள் சைடில் கூட நம்மளுக்கு அவங்களுக்கு தைக்கும் போதே வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துட்டு அதையுமே நான் குறித்து தான் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் ஃபாலோ பண்ணுறப்ப தைக்கிறப்ப வந்து உங்களுக்கு சிரமமே இல்லாமல் இன்னும் 2 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்ற ஆர்வத்தோடு நீங்கள் தைக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் வந்து எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ அந்த சாப்பீஸை வச்சு நல்லா அழுத்தி மார்க் பண்ணுறப்ப அடியில் வந்து நம்மளுக்கு அந்த மார்க் வந்து விழுந்துடும். இந்த மாதிரியே நீங்கள் ஃபுல்லாகவே இப்படி வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அடி துணி வரையுமே நம்மளுக்கு அந்த மார்க் விழுந்துடும் ஒன்று போல். அப்படி இல்லைன்னா நீங்கள் குண்டூசி வச்சு கூட குத்தி கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டில் எது தோதுவாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்துக்குமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணி அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம பட்டியை தான் கட் பண்ணணும். பட்டியும் வந்து நம்ம அந்த 6 லைனிங்கையும் நம்ம சேம் வந்து முன்ன பின்ன துணி போயிடாமல் கரெக்டாக வச்சுட்டு இந்த பக்கம் வந்து நேராக இருக்க மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. கீழே வந்து ஒரு அரை இன்ச் இல்லாட்டி ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி தைக்கிறனால நம்ம ஒரு 3/4 இன்ச் விட்டுக்கலாம். அப்புறம் தேவையான துணியை வச்சுட்டு மிச்சம் இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த பட்டியில் வந்து நான் நியூஸ் பேப்பரில் வந்து பட்டி அளவாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த கட் பண்ணி வச்சுருக்க அந்த நியூஸ் பேப்பரை கரெக்டாக வச்சு அதில் இருக்கிற மாதிரியே அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் வந்து ஒரு அரை இன்ச் வந்து அந்த பக்கம் எக்ஸ்ட்ராவே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள். அந்த பக்கம் வந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ராவே பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தேவையில்லைன்னா அப்புறம் கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு முன்னாடி வரணும், அந்த ஊக்கு பட்டி வைக்கிற சைடு வந்து அந்த பட்டி வரணுங்கிறதுக்கோசரம் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, மாறி போயிடாமல் இருக்கிறதுக்கு. இப்போ வந்து அந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத்தை வந்து நம்ம ஒன்றா இருக்கிற மாதிரி கட் பண்ணி அந்த பீஸை எடுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம பட்டியை கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம 6 பீஸுமே வந்து மாறி போயிடாமல் கரெக்டாக வந்து வெட்டிக்கணும். கை வந்து நம்ம உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு தான் வெட்டணும். அந்த 6 பீஸு வந்து நகர்ந்து போயிடாமல் அளவுக்கு நம்ம இந்த மாதிரி கையை இந்த மாதிரி வச்சு நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த முன்னாடி நம்ம மார்க் பண்ணியிருக்க அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து நம்ம வந்து ஒரு கோடு போட்டு அதுக்கும் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து சைடில் வந்து துணி எதுவும் மாறி போயிடாமல் கரெக்டாக ஒன்று போல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து அந்த மார்க்கை பண்ணி வச்சுருக்க இடத்துல வந்து ஒரு சிசர் கட் போட்டு நம்ம அதை அடையாளப்படுத்தி வச்சுக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க. பட்டியும் நம்ம சூப்பராக வந்து 6 லைனிங்லேயும் வர்ற பட்டியும் 6 பீஸ் நம்ம வெட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து தனியாக வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க பீஸெல்லாம் அதாவது லைனிங்கோட நம்ம கரெக்டாக அந்த கலரில் தகுந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து மெயின் கிளாத்து அந்த நம்ம ஜாக்கெட்டுக்கு மெயினாக தைக்கிற அந்த கிளாத்தை வந்து அந்தந்த லைனிங்கோட இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து கட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். பெண்கள் வந்து நம்ம தையல் பழகிக்கிறது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வர ரெடிமேட் டாப்லாம் பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணாமல் தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம தையல் பழகி வச்சுருக்கும் போது நம்மளே நம்மளோட துணியை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நான் ஒரே ஒரு லைனிங்கை மட்டும் இந்த மாதிரி மெயின் கிளாத்தோட கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம எல்லா கிளாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணணும். இப்போ நான் காட்டுற ஒரு கிளாத் மட்டும் நான் ஃபுல்லாகவே பாருங்கள் இந்த லைனிங்கோட வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
இதுக்கு வந்து ஒரு சார்ட் பேப்பர் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம இவங்களுக்கு கட் பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ சார்ட் வந்து இவங்களுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்ம வந்து ரொம்பவுமே வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் படக்குன்னு நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ தீபாவளி சீசனும் வந்து நம்மளுக்கு ஆரம்பிக்க போகுது. அப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம அளவு எடுத்துகிட்டு இருக்கும்போது டைமும் வந்து நம்மளுக்கு எச்சாகிட்டு போகும். இப்படி நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து சார்ட் பேப்பர் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்பவுமே ஈஸியாக வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம் வேகமாகவும். சார்ட் பேப்பர் வந்து நீங்கள் கட் பண்ணுறப்ப மெயினாக வந்து அவங்களோட நேம் போட்டுருங்க. அவங்களோட பேர் வந்து நீங்கள் எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து நம்ம நிறைய சார்ட் பேப்பர் வச்சுருப்போம். ஒருத்தவங்களோட அளவு வந்து ஒருத்தவங்களுக்கு மாறிடாமல் இருக்கணும்னா அவங்களோட பேர் போட்டு நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம பேக் தட்டும் கட் பண்ணி வச்சாச்சு, ஃப்ரண்ட்டும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கைத்துணி, அந்த ஸ்லீவு அதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம அந்த 6 கிளாத்து துணியையும் வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிடலாம். அந்த ப்ளவுஸுக்கு வர எல்லா துணியுமே வந்து நம்ம மிச்சம் வர துணியை எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு அப்படியே ஒரு ரோல் பண்ணி அப்படியே மடக்கி ஒரு துணி போட்டு கட்டி வச்சிடலாம். அப்போ வந்து நம்ம தைக்கிறப்ப வந்து கொஞ்சம் கசங்கின மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அயன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வாட்டுக்கு எடுத்து தைச்சிக்கலாம். இப்படி வைக்கிறப்ப எந்த துணியுமே வந்து நம்மளுக்கு மிஸ் ஆயிராமல் இருக்கும். ஏன்னா ஒரு துணி மிஸ் ஆயிடுச்சுன்னா அதே கலரில் வந்து இந்த மாதிரி பூ டிசைன்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறது கஷ்டம். அப்புறம் புலம்பி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வெட்டும் போதே இந்த மாதிரி சேஃபாக நீங்கள் இப்படி கட்டி வச்சுருங்க. நம்ம தைக்கிறப்ப எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6 லைனிங்கையும் நம்ம கட் பண்ணி அதோட மெயின் துணியோட நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி செட் பண்ணி வச்சாச்சு. சேஃபாக போயிருக்கும். இப்போ வந்து எடுத்து நம்மளுக்கு அயன் பண்ணணுன்னா அயன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட நம்ம தைக்க முடிஞ்சால் கூட தைச்சிக்கலாம். சுருக்கல் இருக்க பட்சத்தில் வந்து நம்ம அயன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆறையுமே வந்து கட் பண்ணி வேகமாகவே வந்து நம்மளுக்கு டைமும் சேவ் ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.